ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சிக்கல்களும் பிரச்சனைகளும் வாழ்க்கையாக இருக்கிறது என்று தினமும் நீ வேதனையோடு வருத்தப்படுகிறாய் அல்லவா? இன்று இரவோடு உன்னை பிடித்த அத்தனை ஆபத்துகளும் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன் வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்ததாக மாற வேண்டும் என்று நீ நினைத்தால் முதலில் உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள். என் தங்கமே, நல்ல எண்ணங்கள் தானே நல்ல வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். இன்று இரவோடு உன்னை பிடித்த அத்தனை ஆபத்தையும் விலக்கி வைப்பதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனி உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளை எல்லாம் நான் சரி செய்து உன் வாழ்க்கையில் வெற்றிகள் தொடர்ந்து வரும்படி நான் செய்ய போகிறேன். இதுவரை உனக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாமே உன்னுடைய கர்ம வினையை தீர்க்கத்தான் நடந்தது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எப்பொழுது யார் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதுவெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் நடக்கிறது என்பதையெல்லாம் நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இந்த பூமியிலே கிடையாது. சில பிரச்சனைகளை வெளியே சொல்லி அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். பல பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் வெளியே சொல்வதே இல்லை. என்ன நடந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து மட்டும் நீ வாழ்ந்து பார். நிச்சயம் உன் வாழ்க்கையானது நல்லதாக மாறும். எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு வேலையையும் நிதானமாகவும் பொறுமையாகவும் கடைபிடித்தால் முடிவில் நீ மிகப்பெரிய வெற்றியை பெறுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்க வேண்டும், வெற்றி இருக்க வேண்டும், எல்லா செல்வ வளங்களும் நிறைந்திருக்க வேண்டும் என்று நினைத்தால் முதலில் நீ ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். பிறகு அதற்கான கால அவகாசத்தை நீ முடிவு செய்து கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்போதும் எதற்காகவும் அதிலிருந்து தடம் மாறிவிடக்கூடாது. உன்னுடைய முயற்சியை தொடர்ந்து நீ செய்து கொண்டே இருந்தால் வெற்றி மிக அருகிலேயே இருக்கிறது என்பதையெல்லாம் நீயாகவே புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட முயற்சிகளை நீ செய்யும் பொழுது புது வழியில் நீ முன்னேறி செல்லத்தான் போகிறாய் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே வந்துவிடும். இந்த கருப்பண்ணசாமியை நீ நம்பிக்கையோடு வணங்கினால் போதும், கவலையற்ற வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்து விடுவேன். என் செல்லமே, உன்னை எப்பொழுதும் பாதுகாத்து உனக்கு வழித்துணையாகவும் இந்த karuppan இருப்பேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இதுவரை உன் வாழ்க்கையில் முடிந்து போன நாட்களை எல்லாம் நினைத்து நீ கண்ணீர் வடிப்பதை விட்டுவிட்டு இனி எதிர்வரப்போகும் நாட்களை நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும். உனக்கான விடிவு காலமானது நாளை நிச்சயம் வரத்தான் போகிறது. என் செல்லமே, இந்த வாழ்க்கையில் யாருக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் தெரியுமா? தன்னுடைய வாழ்க்கையில் போராட்டங்களை எதிர்கொள்பவன் வலிக்கு விழுந்துவிட்டால் தன்னை தூக்கிவிடக்கூட ஆள்கள் இல்லை, உதவி செய்யக்கூட ஆட்கள் இல்லை என்று யார் உணர்ந்தவராக இருக்கிறார்களோ அவர்கள்தான் தன்னம்பிக்கை அதிகமாக உடையவர்கள். நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் யாரையும் எதற்காகவும் எதிர்பார்த்து காத்து நிற்காதே. தன்னம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைத்தால் உன் வாழ்வில் நீ எப்பொழுதும் தோற்கவே மாட்டாய். என் செல்லமே, ஆயிரம் ரூபாயில் ஆனந்தத்தை கண்டவர்களும் உண்டு, பத்தாயிரம் ரூபாய் கூட ஒரு நாளைக்கு பத்தாது என்று சொல்பவர்களும் உண்டு. எது நடந்தாலும் நன்மைக்கே என்று நீ வாழ கற்றுக்கொள். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு தீவினையை செய்பவர்களும் உன்னை நெருங்காமல் நான் உன்னை பாதுகாக்கப் போகிறேன். நீ மாட மாளிகையில் பிறந்திருந்தாலும் சரி, மாட்டு தொழுவத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உன்னுடைய எண்ணங்களை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் நல்லது எல்லாம் நடக்கும். உள்ளத்தை பார்த்து பழகாமல் மற்றவர்களிடத்தில் என்ன இருக்கிறது என்று பார்த்து பழகுபவர்களுக்கு ஒரு நாளும் அவ்வளவு எளிதில் நல்லதெல்லாம் நடந்து விடாது. எனவே நீ எப்பொழுதும் மற்றவர்களின் உள்ளத்தை பார்த்துதான் பழக வேண்டும். அப்படி மட்டும் நீ பழகிவிட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றியையும் சந்தோஷத்தையும் நிரந்தரமாக கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். என் செல்லமே, ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கு உணர்த்துவது ஒரே ஒரு விஷயத்தை தான். நீ நினைத்ததை அடைவதற்கு உனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, இன்னொரு நாள் உனக்காக கிடைத்திருக்கிறது என்றுதான் நீ ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்க வேண்டும். நீ நம்பிக்கையோடு வாழ்ந்தால் இந்த வாழ்க்கையானது எல்லையற்ற சந்தோஷங்களையும் அனுபவங்களையும் உனக்கு கொடுக்க காத்திருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் உன்னை சிறந்த மனிதனாக்க அங்கே செதுக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. அதனால் காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ கவலைப்படாதே. நீ கவலைப்படுவதற்கு காரணங்களே இருந்தாலும் கூட நீ கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் உன் கருப்பண்ணசாமி உனக்காக நான் துணையாக இருக்கும்போது எதற்காக நீ தனிமையில் வருந்துகிறாய்? நான் உனக்கு அத்தனையும் சரி செய்து கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எப்படி உன்னை நான் தனிமையில் விட்டு விடுவேன்? என் செல்லமே, எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று நம்பிக்கை வைத்து நாள்தோறும் உன்னுடைய செயல்களை நீ செய்யத் தொடங்கு. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற சோதனைகள்தான் உன்னை சாதனையாளனாக மாற்றப் போகிறது என்பதையும் நீ காலம் நேரம் வரும்பொழுது எல்லாவற்றையும் புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ வெற்றியடைய வேண்டுமானால், உன் வாழ்க்கையை முன்னேற்றத்தோடு நீ வாழ வேண்டும் என நீ விரும்பினால் உன்னுடைய நேரத்தையும் உன்னையும் நீ எப்பொழுதும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மதிப்பை மற்றவர்கள் மதிக்கும்படி எப்படி வாழ வேண்டும் என்று உனக்குள்ளே சில கட்டுப்பாடுகளை விதித்து கொள்ள வேண்டும். அதே மதிப்பை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய எல்லா நேரத்திற்கும் நீ பயன்படுத்த வேண்டும். நிச்சயமாக நீ ஒரு நாளும் உன்னுடைய நேரத்தை வீணடித்து விடக்கூடாது. உன்னிடத்தில் இருக்கின்ற திறமைகளுக்கு நீ நிச்சயமாக முன்னேறி காட்டத்தான் போகிறாய். உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் இந்த karuppan எப்பொழுதும் துணையாக இருந்து அவர்களையெல்லாம் நல்வழிப்படுத்தி ஆசீர்வாதங்களை கொடுக்க நான் எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீயோ நினைத்தது நடக்கவில்லை, நான் உனக்கு எதுவுமே செய்யவில்லை என்று என்னை விட்டு தூரமாக சென்று கொண்டே இருக்கிறாய். என் செல்லமே, இதுவரை நீ எதிர்பார்த்தது எதுவுமே நடக்காமல் இருப்பதனால் எல்லாம் தடைபட்டது போலத்தான் இருக்கும். ஆனால் வெகு விரைவிலேயே அதுவெல்லாம் பிரம்மாண்டமாக உன் வாழ்க்கையில் வந்து சேரத்தான் போகிறது. இதுவரை உன்னிடத்தில் பெரிதாக தெரிந்த பிரச்சனைகள் எல்லாம் சிறிதாக மாறப்போகிறது. உன்னை பற்றி உனக்கே வித்தியாசமான எண்ணங்கள், நேர்மறையான எண்ணங்கள், உன்னுடைய திறமைகள், உனக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாவற்றையும் நீயாகவே உணரத்தான் போகிறாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் சவால்களுக்கும் நீ அஞ்சி ஓட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நீ மேம்படுத்த வேண்டுமானால் சவால்களுடன் ஓட கற்றுக்கொள்ள வேண்டும். முன்னேற்றத்திற்கான தடைகள் வரும்போது நிதானமாக யோசித்து நீ முடிவெடுக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, கோபத்திலும் குழப்பத்திலும் எப்பொழுதும் நீ அவசரப்பட்டு முடிவெடுத்து விடாதே. இதை மட்டும் சரியாக புரிந்துவிட்டால் வெற்றி எப்பொழுதுமே உன் வசமாகும். இந்த வாழ்க்கையும் வசந்தமாக மாறும். சில பேர் என்னிடத்தில் வந்து தேங்காயை உடைப்பார்கள், சில பேர் என்னிடத்தில் வந்து தேங்காயை பொறுக்குவார்கள். உன்னுடைய வாழ்க்கை சிதறாமல் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் உன் மனதில் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நினைத்து கொண்டு ஒரு தேங்காயை உடைத்துப்பார். எல்லா சிக்கல்களிலிருந்தும் நீ வெளியே வந்து விடுவாய். வாய்ப்பை தேடுபவன் தானே வெற்றிகளை எல்லாம் அடைய முடியும். ஒரு தோல்வியை பெறுபவன் எல்லா வாய்ப்புகளிலும் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தன்னால் முடியாது என்பதை மட்டுமே அதிகமாக யோசித்து கொண்டிருப்பான். நீயும் அப்படி இருக்கக்கூடாது. என் செல்லமே, உனக்கு என்ன நடக்கவிருக்கிறது, அதில் என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதையெல்லாம் யோசித்து நீ உன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதில் எந்த ஒரு குறையையும் நீ கண்டு கொண்டிருக்காதே. உன்னுடைய எதிர்காலம் உனக்கு எல்லாவற்றையுமே கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது. அதனால் உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களும் நிதர்சனமான முடிவுகளும் உன் வாழ்க்கையில் வெற்றியை மிக விரைவிலேயே கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, துன்பங்களையெல்லாம் சந்திக்கும் போதுதான் பொறுமைக்கான வழி தெரியும். அவமானங்களை எல்லாம் சந்திக்கும் போதுதான் உன்னுடைய மன உறுதிக்கும் வழி தெரியும். பசியினை சந்திக்கும் போதுதானே நம்முடைய உணவின் அருமை தெரிகிறது. அப்படித்தான் இதுவரை நீ தோல்விகளை மட்டுமே சந்தித்திருந்தால் இப்பொழுது வெற்றியை நீ நிச்சயமாக அடையத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் எப்படியாவது நினைத்ததெல்லாம் நடந்துவிட வேண்டும் என்றுதான் நீ அவஸ்தைப்படுகிறாய் அல்லவா? கவலைப்படாதே என் செல்ல குழந்தையே. உனக்குரிய இடங்களில் நீ திறமையாக செயல்பட்டு விட்டால் சிறப்பான வெற்றியானது உன் காலடியில் வந்து கிடக்கும். அதனால் சிறு சிறு விஷயங்கள் என்று எதையும் நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. சின்ன விஷயமாக இருந்தாலும் பெரிய விஷயமாக இருந்தாலும் உன்னுடைய முயற்சியை நீ நூறு சதவீதம் முழுமையாக செய்துவிடு. உன்னுடைய தகுதியும் திறமையும் உன்னை நாள்தோறும் மெருகேற்றிக் கொண்டே செல்லும். நான் உனக்கு உயர்வான வாழ்க்கையை கொடுத்து சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதற்கு அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுக்கப் போகிறேன். என் செல்ல குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.